மாம்சத்தோடு ரத்தத்தோடும் அல்ல, இப்பிரபஞ்சத்தின் அந்த யாரு துரைத்தனங்களோடும் அந்த இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோட உங்களுக்கு போராட்டம் உண்டு. இன்னைக்கு போராட்டம் எப்படி தெரியுமா வரும்? பிசாசு உங்களை மேற்கொள்ளுவான். சிம்பிளான விஷயம். உங்களை நீங்க ஜெபிக்க விட மாட்டான். முதல்ல எப்படி விட மாட்டான்? எத்தனை பேர் ஜெபிச்சிருக்கீங்க? அனுதினமும் உங்களுடைய ஜெபஜீவி இருக்கா? ஜெபஜீவி இருக்கா? The personal prayer ரொம்ப முக்கியமானது தெரியுமா? உங்களுடைய தனிப்பட்ட jebam. உங்க நீ தனிப்பட்ட jebam உங்களுக்குள்ள நீங்க இல்ல அப்படின்னா நீங்க பரீட்சைக்கு நில்லாதவர்கள். எதுக்கு நில்லாதவர்கள்? பரீட்சை என்ன பரீட்சை? பரீட்சைக்கு நில்லாதவர்கள் என்ன அர்த்தம்? இப்ப நீங்க மட்டும் உங்க பிள்ளை நல்லா படிச்சு பாஸ் ஆகி அடுத்த கிளாஸ் போகணும்னு ஆசைப்படுறீங்களே, அப்ப ஆண்டவர் நமக்கு ஒரு பரீட்சை வைக்க மாட்டாரு? பரீட்சை வச்சிருக்கிறார்ல, உங்களுக்கும் பரீட்சை இருக்குது. என்ன பரீட்சை? சோதனை என்ற.